யோசிக்கிறப்ப அந்த கானாவூர் திருமணத்துல அந்த சூழல்ல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆம், அஹ், திராட்சை ரசம் அங்க குறைவுபட்டு போகுது. அப்ப அந்த இடத்துல ஒரு குறைவை பார்க்குறாங்க மரியாள். அதே மாதிரி அந்த திராட்சை ரசம் குறைவுபடுவது என்பது யூதர்களுடைய திருமணத்துல அது ஒரு பெரிய அவங்களுக்கு ஒரு அவமானமான ஒரு சூழல் அப்படின்வாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு அவமானம் நிகழப்போகிறது, ஒரு பெரிய ஒரு பிரச்சனைக்குள்ள அந்த குடும்பம் போக போகுது. ரெண்டாவது ஒரு குறைவு இருக்கு. ஸோ ஒரு குறைவு, ரெண்டாவது அந்த இடத்துல இந்த காரியம் அந்த குறைவுனால ஏற்படக்கூடிய அவ- இந்த சூழலை பார்க்கும்பொழுது மரியாள் அவங்க எப்படி வந்து அஹ், அந்த இடத்துல அஹ், வேலை செய்கிறாங்கன்னு பார்க்குறப்ப அவங்க வந்து அந்த குறைவையோ வரப்போகக்கூடிய அதனால் வரப்போகக்கூடிய அவமானத்தையோ நிந்தனையோ அவங்க வந்து மற்றவர்களிடத்தில் அவங்க பகிர்ந்து கொள்ளலை. யார்கிட்ட போனால் அந்த பிரச்சனை சால்வ் ஆகும், அந்த குறைவை நீக்கணும், வரக்கூடிய அவமானத்தை தடுத்து நிறுத்தணுன்ற அந்த ஒரு தாய்மையின் இருதயத்தோடு அந்த அன்போடு அவங்க போய் ஆஹ், தன் மகன்கிட்ட சொல்றாங்க. ஸோ.